ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் வந்துட்டு அம்மா ஐயோ படுத்துட்டேன். ஏன்னா வந்து எப்படி இன்றைக்கி ஒரே டயர்டு, வேலை இருந்துச்சு, அதனால் படுத்தாச்சு சீக்கிரமாகவே. நம்ம வந்து 2 நாளாகவே நம்ம வந்து லைவுக்குள்ளே வரல, ஓகேவா? பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியல. வந்து 2 நாளாகவே லைவுக்குள்ளே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம், லைவுக்குள்ளே வர்றேன், ஓகேவா? இன்றைக்கி எனக்கு வந்து என்னென்னா, நான் வந்துட்டு எனக்கு பயங்கரமாக வேலை, ஒரே எப்படி சொல்கிறது, ஒரே பிஸி நான். அதனால் நான் வந்து வீடியோவும் போடலை, லைவுக்குள்ளேயும் வரல. ஸோ சாரி, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேவா? லைவுக்குள்ளே வர எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். ஓகே, சீரியஸ்லியாக நான் வந்துட்டு எனக்கு இன்றைக்கி ஒர்க்கு, காலையிலேருந்து ஒரே ஒர்க்கு. 4 பேர் உள்ளே வந்திருக்கீங்க, இரவு வணக்கம், ஓகேவா? சீரியஸ்லியாக எனக்கு வந்து ஒர்க்குங்கிறதுனால தான் வந்துட்டு, என்ன ஒர்க்குனால் ஒன்றும் இல்லை, இந்த ரேஷன் கடைக்கு போகிற ஒர்க்கு தான், வேறு ஒர்க்கும் இல்லை. காலையில் போயிட்டு கரெக்டாக ஒரு 3:30 மணி இருக்கும் நான் வரையில், வீட்டுக்கு வரையில் 3:30 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அப்புறம் சரியான மழை பார்த்திங்கன்னா, அந்த மழையிலையும் நான் போயிட்டு வந்தேன், செம்ம மழை. அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் பொங்கல் ஜாமான் தந்தாங்க, அதை வாங்கிக்கிட்டு நான் வந்தேன், ஓகேவா? இரவு வணக்கம். கமெண்ட் ஆஃபில் இருக்குது, ஸோ சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகே. அதுக்கப்புறம் காலையில் 10 மணிக்கு போயிட்டு திரும்பி நான் மத்தியானம் 3 மணிக்கு தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என்னால் வந்துட்டு வீடியோ போட முடியல, லைவும் போட முடியல. ஒரே மழை, காலையில் லைட்டாக தூர ஆரம்பிச்சிச்சு, திரும்பி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மத்தியானம் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. வந்த மழை ஃபஸ்ட்டு ஒரு டைம் பேஞ்சிச்சு, அப்புறம் ஒரு டைம் பேஞ்சிட்டு திரும்பி ஒருக்க போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மழையிலே நின்று நனைஞ்சு தலையெல்லாம் ஓவராக நனைஞ்சு எனக்கு தலைவலியே வந்துருச்சு. அதனால தான் நான் வந்துட்டு 59 பேர் உள்ளே வந்துருக்கீங்க. வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். பட் டூ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி நான் வாங்கிட்டு நான் வந்துட்டேன். வந்து கரும்பு கொடுத்தேன். என்னென்ன கொடுத்தாங்கன்னா, நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து இன்னொரு கிஃப்ட்டு ஒன்று நான் உங்களுக்கு வந்துட்டு லைவில் காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் லைவில் காமிச்சிருக்கலாம், பட் இருந்தாலும் இப்போதைக்கு வந்துட்டு வேணாம். நைட்டில் நாளைக்கு நான் உங்களுக்கு மதியானம் ஒரு லைவ் வருவோம்ல நம்ம 12 மணி 12:30க்கு, அந்த லைவில் நான் உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன். ஓகேவா? என்னென்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னா, ஓ சாரி, அது நான் நாளைக்கு சொல்கிறேன், சஸ்பென்ஸாக இருக்கட்டும். ஓகேவா? இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் நான் அப்படின்னா, ஒரே மழை, செம்ம மழை, செம்ம கும்பல். பார்த்திங்கன்னா பயங்கர கும்பல். காலையில் போயிட்டு 3:30 மணிக்கு வரேன்னா சாப்பிட கூட இல்லை, அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தேன் ரேஷன்லேயே. அரிசி 1 கிலோ, சர்க்கரை அதாவது ஜீனி 1 கிலோ, கரும்பு 1, அதுக்கப்புறம் வந்துட்டு முழு கரும்பு ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் 3000 அமௌண்ட்டு கொடுத்தாங்க, 3000. ஓகேவா? இதை வாங்கிட்டு நம்ம வந்தாச்சு. வந்துட்டு வச்சுருக்கோம். அப்புறம் ரேஷன் வேஷ்டி சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க, கொடுப்பாங்கல்ல, அது கொடுத்தாங்க கார்டுக்கு. அதை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் வச்சாச்சு. இனி என்னென்னா, எனக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும். அதில் பாதி கரும்பு உடச்சி நான் சாப்பிட்டுட்டேன். எதுக்குன்னா, இந்த இருமிக்கிட்டு இருக்கோம்ல, இருமல் சளிக்கு கரும்பு வந்து சளி முறிச்சிரும், அந்த சளி பிடிச்சதெல்லாம் இதாயிரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் சின்ன வயசில் எனக்கு அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் நான் அதை ட்ரை பண்ணேன். இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஓகேவா? இன்னும் நான் அது எப்படின்னு சின்ன வயசுலேருந்தே எனக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைவை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். வீடியோவில் வர முடியாட்டி அட்லீஸ்ட் லைவ்லனாச்சும் நான் வந்துடுவேன். ஓகேவா? நீங்கள் அதனால் தாராளமாக பார்க்கலாம். ஓகே, இன்னும் வந்துட்டு நம்ம வீடியோவை ரெகுலராக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன சாப்பாடு என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எங்கே உங்கள் ஊர் சைட்லாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? லைக்கை ஒன்று தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, என்னோடய ஃபாலோவர்ஸ்லாம் வந்துட்டு நிறையா பேர் நான் லைவுக்குள்ளே வரலன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப thank you. ஏன் லைவு போடலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க, ரொம்ப thank you. நான் லைவு போடாத காரணம் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால் என்னால் போட முடியல. அந்த வேலையை நான் தானே பார்க்கணும், அப்போ அதனால் நான் போட முடியல. அதனால் நான் எப்படி இருந்தாலும் லைவு என்ன என்னோடய ஃபேஸை காமிச்சு போட முடியலனாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வந்துடும்.
ஓகேவா? ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும் உங்ககிட்ட. அது என்னென்னா, இன்னும் 1 வீக் போகட்டும், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது கண்டிப்பாக நான் 1 வீக்கில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அது நல்லதாக கெட்டதாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்படி என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் ஓகே அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அதிகமாகிடுச்சு, நைட் ஆயிடுச்சு இல்லை, அதனால் அதிகமாகிடுச்சு. ஹீட் வாட்ரு தான் நாளையிலேருந்து குடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நமக்கு ஹீட் வாட்டரே பிடிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கேன். அந்த 1 வீக்கு கழித்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நியூஸை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு நான் இருக்கேன். ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே, அது நல்லதாக கெட்டதான்னு நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். ஓகே, மெசேஜ் அதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நல்லா சரி ஓகே. அது எனக்கு ஆனால் கொஞ்சம் மனசு ரொம்ப அந்த விஷயம் வந்து என்னென்னா, மனசில் நான் எதுவும் வச்சுக்க மாட்டேன். பட் இருந்தாலும் நான் ஷேர் பண்ணிடுவேன். ஆனால் அந்த விஷயத்தில் வந்துட்டு எனக்கு இன்னமும் வந்து எப்படின்னா மனசில் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் தோணுது. உங்ககிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேவா? ரெகுலராக பாருங்கள். ஓகே, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நான் என் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். மீட் பண்ணி நான் பேசினேன். அவங்களும் அந்த ரேஷன் கடைக்கு வந்திருந்தாங்க. அதனால் அந்த சிஸ்டர்கிட்ட மீட் பண்ணி பேசியாச்சு. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, செம்ம ஜாலியாக இருக்கும் அவங்களோட இருந்தோம்னா. அதனால் அவங்கள நான் பார்த்து மீட் பண்ணேன். அவங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா, அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அவங்க நல்லா இருக்கணும். ஓகேவா? என்னோடய ஃப்ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகேவா? அது என்ன குட் நியூஸ்னால் நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வேணாம், சஸ்பென்ஸ். நாளைக்கு நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன் அந்த குட் நியூஸ் என்னான்னு. அந்த குட் நியூஸ் நான் வந்து ஒரு விஷயம் எதிர்பார்த்தேன், அது எனக்கு கிடச்சிருந்துச்சு, நம்பினேன். ஓகேவா? நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்மளை மட்டும்தான் நம்பணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல.
யாரையும் நம்பாதீங்க. நம்மளை கும்பிடுற சாமி மட்டும் நம்பணும், நம்மளை நம்பணும், மற்ற யாரையும் நம்பக்கூடாது. ஓகேவா? அந்த விஷயத்தில் 33 பேர் உள்ளே இருக்கீங்க. என்னால் வந்து கமெண்ட்டு நான் இன்னும் ஆன் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், <laughs> 2 நாளாக மழை பெய்யுது, அதனால் என்னால் ஆன் பண்ணலை. நான் சீக்கிரம் ஆன் பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்சம் பொங்கல் வரையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பொங்கல் முடிஞ்சு நான் ஆன் பண்ணிடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு அதாவது அந்த விஷயம் என்னென்னா, நான் எதிர்பார்த்தது ஒன்று எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஓகேவா? எப்படி சொல்கிறதுனா, ஈவினிங் வந்து நான் ரேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபீவர் வந்துடுச்சு. இந்த மழையில் நனைஞ்சது ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே எனக்கு ஃபீவர்லாம் பறந்துருச்சு. எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல. ஓகேவா? அதனால் பேச விட மாட்டேங்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். ஓகே, 46 பேர் உள்ளே இருக்கீங்க. உங்களுக்கு என்னோட இரவு வணக்கம் சொல்லும். ஓகேவா? அந்த விஷயம் என்னென்னா, எனக்கு நான் ஒன்று மனசில் நினச்சது எனக்கு கிடச்சிருக்கு, அவ்வளோதான். இது வந்து நம்ம கும்பிட்ற சாமிக்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம சாமி மட்டும்தான் நம்ம காரணம், அவ்வளோதான். வேறு யாருமே காரணம் கிடையாது. ஓகேவா? நான் அதுக்கு ஒரு காரணம் அது நான். இன்னும் நான் ஃபஸ்ட்டு யார் சொல்லுவேன்னா அது சாமி, இன்னொரு காரணம் நான். ஓகே, நம்மளை நம்ம மட்டும்தான் நம்பணும், வேறு யாரையும் நம்பக்கூடாது. அது யாராக வேணால் இருந்துட்டு போகட்டும், எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் இருந்துட்டு போகட்டும். ஓகேவா? அது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வச்சுக்கட்டும். ஓகே, புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான் சொல்கிறது. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக கூட இருக்கட்டும், அது நமக்கு தேவையே இல்லை. ஓகே, நம்மளுடைய கவுண்டிங் என்ன, நம்மளுடைய டார்கெட் என்ன, நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்ல, அந்த கமிட்மெண்ட்டு மட்டும்தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணி போய்கிட்டு இருக்கணும். அப்போ தான் அந்த டார்கெட்டு கொடுக்குற டாஸ்கில் நம்ம வின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது மாதிரி நான் என்னோடய இதை மட்டும்தான் யோசித்தேன். எனக்கு கொடுத்த அந்த டார்கெட்டும் அந்த கமிட்மெண்ட்டு மட்டும்தான் நான் யோசித்தேன். இன்றைக்கி நான் அதில் ஜெயிச்சிட்டேன். எனக்கு அது ரொம்ப நம்பிக்கையாக சந்தோஷமாக இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி நீங்களும் இருங்க. ஒரு கமிட்மெண்ட்டு ஒரு டார்கெட் வைங்க. ஓகேவா? உங்கள் லைஃப்பில் வைங்க.
அதில் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. வேறு எதையுமே நீங்கள் யோசிக்காதீங்க. அது கமிட்மெண்ட் எனக்கு நான் பண்ணியே ஆவேன், என்னால் முடியும் அப்படிங்கிறத மட்டும் வைங்க. உங்களால் முடியும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த அடுத்த வேலையை பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அது கண்டிப்பாக நிறைவேறும். எனக்கு நடந்திருக்கு, நான் அதனால் சொல்கிறேன். ஓகேவா? அடுத்தவங்க பேசுகிறாங்க, அதாவது முகத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவாங்க, முகத்துக்கு அப்புறம் நம்ம முதுகுக்கு பின்னாடி ஒரு பேச்சு பேசுவாங்க. தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ், யாருமே வந்துட்டு இந்த உலகம் வந்து நடிப்பு உலகம்னு சொல்லி நான் ஒரு புக்கில் படித்தேன் இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, புக்லேயும் படிச்சிருக்கேன். எனக்கு ஒருத்தவங்க ஒரு அறிவுரையாக சொன்னாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான் சொன்னாங்க. பத்தாததுக்கு வந்துட்டு நிறைய நான் விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஓகேவா? நடிப்பு உலகம், என்னென்ன காரியம் நம்மளால் ஆகணுமோ கண்டிப்பாக நடிப்பாங்க. நமக்கு அந்த காரியம் நம்மளால் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நம்மளை வச்சு அந்த காரியம் நிறைவேறி முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, முதுகுக்கு பின்னாடி குத்துவாங்க தெரியுமா, அதுதான் நடக்கும் நமக்கு. ஓகே, இது யார் வேணாலும் செய்யலாம், கூட இருக்கவங்க செய்யலாம், பழகுறவங்க செய்யலாம். ரொம்ப ரொம்ப நெருங்கி நம்மளோட எப்படி சொல்கிறது, அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஒரு இதில் சொல்லலாம். சொந்தக்காரவங்க யாராக வேணால் இருந்துட்டு போகட்டும், எல்லாருமே முதுகில் குத்தி தான் பார்ப்பாங்க. ஓகேவா? அதுதான் நான் சொல்ல வரேன். தயவு செய்து நம்மளை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பாதீங்க. ஓகே? ஏன்னா இது நடிப்பு உலகம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி நடிக்கணுமோ அப்படி எப்படி நடிக்கிறாங்க. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பொதுவாக வந்து எல்லாருமே நல்லவங்கன்னு நம்ம நம்பிடக்கூடாது. ஒருத்தவங்களை பார்த்தாவே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நமக்கு தெரியும். ஓகேவா? அதனால தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். தயவு செய்து யாரும் எல்லாரும் நான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பிடாதீங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஓகேவா? நான் என்னோடய லைஃப்பில் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக அதுக்காக போராடுவேன். அது எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை இருந்துச்சுனாவே அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஓகேவா? நம்ம அடுத்தவங்கள பற்றி பேச போகிறது இல்லை, பேசவும் மாட்டோம், அது தேவையே இல்லை. ஒரு விஷயம் நமக்கு செய்ய நினைக்கிறவங்க அது அப்படியே நான் ஆப்போசிட்டாக அது நடக்கும். ஓகேவா? என்னோட எப்படி சொல்கிறது, என்னோட ஒரு இதுக்கு நான் சொல்ல வரேன். நம்ம நல்லது நினைக்கிறோம், அவங்க நமக்கு ஆப்போசிட்டாக நினச்சாங்கன்னா அது ரிபீட் அவங்களுக்கே அடிச்சிரும். ஓகேவா? அதனால் யாரும் யாரையும் குறை சொல்லலை, நான் தப்பாக நினச்சிக்காதீங்க. சீரியஸ்லியாக சொல்கிறேன். நம்ம எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த பழமொழி தான் என் எண்ணம் போல தான் எனக்கு வாழ்க்கை.